பாருங்க, மண்டவெல்லம் நல்லா நுணுக்கியாச்சு. இது வந்துட்டு ஒரு அரை கிலோ மண்டவெல்லம் எடுத்திருக்கேன் நான். இப்போ வந்துட்டு இதில் வந்து தேங்காய், ஏலக்காய், சுக்கு போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டி தனித்தனியாக ஒரு காய வச்சிடணும். அரிசி மாவு வந்துட்டு அந்த பாத்திரத்தில் பிணைஞ்சோம் இல்லையா, அந்த பாத்திரத்துலேயே கொஞ்சம் மாவு போட்டு அதையும் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் தேவை. இப்போ வந்து நம்ம வந்து மண்டவெல்ல பாவு வந்து நம்ம காய்ச்சிக்கலாம். காய்ச்சிட்டு வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து வெல்லம் வந்து காய்ச்சிட்டோம். வெல்லம் காய்ச்சினதுக்கப்புறம் இப்போ பால் கொழுக்கட்டைக்கு தேவையான ஒரு எனக்கு வந்துட்டு நான் ஒரு அரை கிலோ மாவு பிணைஞ்சிருப்பேன். அரை கிலோ மாவு பிணைஞ்சிருக்கேன். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி 1 லிட்டர் தண்ணி ஊற்றி, அரை கிலோ மண்டவெல்லம் போட்டு 1 லிட்டர் தண்ணி ஊற்றி காய்ச்சி எடுத்துட்டேன். காய்ச்சிட்டு இந்த மாதிரி நல்லா வடிகட்டிடணும். ஏன்னா மண்டவெல்லத்தில் தூசு இருக்கும். அந்த தூசியை வந்துட்டு வடிகட்டிடணும். வடிகட்டி வச்சுருக்கேன், இருத்து வச்சுருக்கேன். இப்போ மறுபடியும் இதை இதில் ஊற்றி இது நல்லா கொதிக்கணும். மறுபடியும் நல்லா தலப்புல தலப்புலன்னு கொதிக்கணும்.
இதெல்லாம் உருட்டி காய வச்சுருக்கோம். நல்லா கொஞ்சம் காயணும். ஃபேனை போட்டு காய வச்சோம்னா காஞ்சிரும். இல்லை வெயிலில் வச்சோம்னா கொஞ்சம் நேரம் காஞ்சிரும். 10 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும்.
நல்லா மாவு வந்து சுடுதண்ணி ஊற்றி, சுடுதண்ணியில் அந்த மாவில் வந்து உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு சுடுதண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சிட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டணும். உருட்டி நல்லா தாம்பாளத்தில் நல்லா ஃப்ரீயாக விட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்து காய வச்சிடணும். ரொம்பலாம் காயக்கூடாது, ஒரு பதமான அளவு காய வச்சிடணும். அதுக்கப்புறம் மண்டவெல்லத்தை வந்துட்டு நல்லா நுணுக்கிட்டு அதையும் இந்த மாதிரி இந்த ப்ராசஸ் இப்போ சொன்னேன் இல்லையா, தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா மண்டவெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் அதை வடிகட்டி அதை தனியாக வச்சிடணும். இப்போ தேங்காய், சுக்கு, ஏலக்காய் அதை நல்லா போட்டு அரைச்சி வச்சிடணும். அதான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு அது இது எல்லாமே சிம்பிளான ரெசிபி தான், பார்க்க தான் பெருசாக இருக்கும். அந்த அண்ணன் கேட்டார், பிரியா பால் கொழுக்கட்டை செய்ய பிரியா அப்படின்னாரு.
யார்
கம்பெனியில் பேக்கிங்கில் இருக்காங்க அந்த அண்ணன். இப்போ வந்துட்டு நம்ம பாவை வந்துட்டு மறுபடியும் சூடு பண்ணணும். அப்புறம் பச்சரிசி மாவே கொஞ்சோன்னு எடுத்து இந்த மாதிரி கரைச்சி வச்சிடணும். நல்லா இதாக இருக்கு, நிற்கிது. அப்புறமா நம்ம கலந்து ஊற்றிக்கலாம். அப்புறமே கரைச்சி வச்சுட்டேன் நான். ஏன்னா அது ஊற்றுனா தான் கொஞ்சம் கொலகொலப்பு கொடுக்கும். நல்லா பருத்தி பால் மாதிரி செம்மையாக இருக்கும்.
பருத்தி பால் வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ட்ரை பண்ணுறோம்.
பருத்தி இவங்க செஞ்சுருக்காங்களாமா, செய்ய சொல்கிறாங்க, பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது.
இந்த
அப்படி கொதிக்கிறப்ப பண்ணுமா, சிம்மில் வச்சுட்டு போடவா? இப்போ வந்துட்டு எதுக்கு வத்த விடணும்?
இன்னும் வத்தலம்ல. சரி போடு.
போட்டோன்னா பாருங்கள், அப்படியே மேலே வருதுங்களா? அவ்வளோதான்.
கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க,
அப்படியே லைட்டாக கிண்டு.
கிண்டோலாம் வேணாம், வேகட்டும். போட்டது போட்டது அப்படியே மேலே மேலே வரும்.
ஐஸ் வேறு வைக்க முடியாது. ஆமாம்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 3 கிலோ வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சேட் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க.
அதே 3 கிலோ போடுங்க.
போடு போடு.
சூப்பர். வந்துட்டு மூடிக்கணுமா? வச்சிட்டோம்னா சுள்ளன்னு நல்லா வெந்துடும். இப்போ வந்து மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு இந்த பாலை ஊற்றிட்டு அப்புறம் அந்த பச்சரிசி மாவு வாடையெல்லாம் போய் நல்லா கொலக்கட்டை நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் இறக்க போகிற டயத்தில் நம்ம இந்த இதை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டோம்னா பால் கொழுக்கட்டை ரெடி. இப்போ வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம இந்த பாவை வந்து சேர்த்துடலாம். சேர்ந்து வெந்துடும். இப்போ இதை ஊற்றினோன்னா கொஞ்சம் கொலகொலப்பு கொடுக்கும். என்னங்க
ஆமாம், இன்னுமே கொஞ்சம் அதிகமாக போட்டுருக்கோமா?
கொதிக்க சரியாக இருக்குங்க. இந்த வந்துட்டு இதில் வந்து தேங்காய், சுக்கு, ஏலக்காய் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துடலாம். வீடே மணக்கும். பால் கொழுக்கட்டை மட்டும் காட்டி கொடுத்துரும். கரெக்ட். செம்மையாக இருக்கு. கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சு
நான் ரெண்டும் மேட்சிங்காக இருக்குங்க.
கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டுருக்கு. மழை வர்ற மாதிரி இருக்குது.
தலப்புல தலப்புலன்னு கொதிக்குது. யாருக்கெல்லாம் கொழுக்கட்டை வேணும்? வாங்க நம்ம வீட்டுக்கு.
கொழுக்கட்டையெல்லாம் சாப்பிட்டவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். பால் கொழுக்கட்டை இது வந்து அதுக்கே பொருட்களை போல.
நல்லா போலாமா?
வாங்க எல்லோரும் எப்படி சாப்பிடலான்னு பார்க்கலாம்.
எப்படி சாப்பிடலான்னு
எப்படி சாப்பிடுவீங்க? இந்த உருண்டை உருண்டையாக இருக்குல்ல,
இந்த ஸ்பூன்
ரெடி பண்ணிவிட்டு அப்படியே
சூப்பராக இருக்குமா?
நல்லா மாடிக்கு காற்று நல்லா அடிக்குது, அதனால மாடிக்கு வந்தாச்சு.
மேலே நல்லா காற்றடிக்குது, அப்படியே சாப்பிட்லான்னு உட்காந்துருக்கோம்.
ஐயா
சரண் பாய்.
யாருக்கெல்லாம் பால் கொழுக்கட்டை பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இது வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, அவங்களுக்காக இது செஞ்சுருக்கோம். கொடுங்க, நீங்கள் கொடுங்க, டேஸ்ட் பாருங்க.
ஆ சுடுது, இரு இரு.
சுடுது.
சுடுதா?
எப்படி இருக்கு?
சாப்பிட்டீங்களா? சூப்பராக இருக்கா?
நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொடுங்க, டேஸ்ட் பாருங்க.
நம்முடைய
பால் கொழுக்கட்டை நல்லா காத்தடிக்குது, மாடியில் உட்காந்து சாப்பிட்றோம். நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது. இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உருண்டை.
வெந்துருச்சான்னு சொல்லுங்க. ஓகே, பாய் பாய் சொல் சரண்.
அங்கே பார்த்து.
பாய்.